தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம வந்து பேச போகிறோம். சரிங்களா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகிற உயிரை மீட்டு கொண்டு வந்தால் சாவித்திரி அப்படின்னு ஒரு கதை படிச்சிருப்போம். அதே மாதிரி போகிற உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு கேட்டால் அது இரண்டு வழிபாடுகள் ஆணித்தரமாக இருக்குது. இது நான் சொல்கின்ற இரண்டும் சிவ வழிபாட்டில் உள்ளது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக விஷ்ணு வழிபாடு. விஷ்ணு வழிபாட்டில் இங்கே இருக்கு. சரிங்களா? அப்புறம் இதையெல்லாம் தாண்டி நாலாவது ஒன்று இருக்கு. அது எல்லாருக்கிட்டையும் நம்ம பப்ளிக்காக உடனே சொல்ல முடியாத மாதிரியான ஒரு விஷயம். குரு முகாந்தரமாக உபதேசம் செய்து தீட்சை பற்றி செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதை நான் சொல்லுதேன், நான் வந்து மறைக்கலை. அமிர்த மிருத்யுஞ்சயம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அமிர்த மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, இதுவும் சிவ வழிபாட்டில் உள்ளதான். சிவ வழிபாட்டில் உள்ள மந்திரத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா ருத்ரத்தில் மிருத்யுஞ்சயம்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? மகா மிருத்யுஞ்சயம்னு ஒன்று இருக்கு. அமிர்த மிருத்யுஞ்சயம்னு ஒன்று இருக்கு. மிருத்யுஞ்சயம் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனும் ஊர்வாருமிகு வந்தனாம் மிருத்தியோர் மூஷிய மாம் அமிர்தாது ஸ்வாஹா. இதான் என்னது? மிருத்யுஞ்சயம். இதை விட சுப்பீரியர் மகா மிருத்யுஞ்சயம். இங்கே நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம். எப்படிங்க? மகா மிருத்யுஞ்சய மந்திரம். சரி, அமிர்த மிருத்யுஞ்சயம்னு ஒன்று இருக்கு. சரியா? இந்த அமிர்த மிருத்யுஞ்சயம் தான் சொன்னேன். அதை வந்து முறைப்படி தீட்சைப்பட்டு சில நிறைய சில பக்குவ நிலையை தொட்டு அதை சொல்லணும் அப்படிங்கிறத நான் வந்து சொன்னேன். ஆனால் இந்த அமிர்த மிருத்யுஞ்சனோடனே நீங்கள் இதை பார்க்குறங்க, சில யாராவது பார்த்துட்டு சிவாச்சாரியார்ட்ட கேட்டுட்டு அமிர்த மிருத்யுஞ்சயம் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அமிர்த மிருத்யுஞ்சயம்னா எதுக்கு சொல்றேன்னா, நம்ம யாக பூஜை பண்ணக்கூடிய ஆள் தானே, அதனால தான் சொல்ல அமிர்த மிருத்யுஞ்சயன்னா நிறைய பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய ஸ்வாஹா, இதுதான் அமிர்த மிருத்யுஞ்சயம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது அமிர்த மிருத்யுஞ்சய மந்திரம் இல்லை, இது திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் உயிர் அமிர்தகடேஸ்வரர் அவரை துதித்து பாடக்கூடிய மந்திரம். நான் சொல்றது ருத்ரத்தில் உள்ள அமிர்த மிருத்யுஞ்சய மந்திரம். ஆனால் மந்திரம் இருக்கு, அதுக்குண்டான சில விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் முறைப்படி ஃபாலோ பண்ணுகின்ற பொழுதுதான் அதை நம்ம என்ன செய்ய முடியும், ஃபாலோ பண்ண முடியும். இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு நம்ம முதல் வீடியோவில் நம்ம சொல்லக்கூடியது மகா மிருத்யுஞ்சய மந்திரம். சரிங்களா? தயவு செய்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். இன்றைக்கு நம்ம முதல் வீடியோ நம்ம போடக்கூடியது மகா மிருத்யுஞ்சய மந்திரம், அடுத்தாப்புல அமிர்த சஞ்சீவினி மந்திரம், அதற்கு அடுத்தாப்புல மகாவிஷ்ணுவுடைய மந்திரம். இதைத்தான் நம்ம சொல்ல போகிறோம். இதில் நம்ம மிருத்யுஞ்சயம் அப்படிங்கிறது நான் பொதுவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படிங்கிறது வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை முறைப்படி இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் எல்லாம் வந்து ஜபம் பண்ணுகின்ற பொழுது சத்தியமாயிட்டு நீங்கள் வந்து சைவ உணவு தான் சாப்பிடணும் சார். சைவ உணவு சாப்பிடாம இந்த மந்திரம் உங்களுக்கு எந்த வகையிலும் பயன் கொடுக்காது. இது சத்தியம். என்ன வேணாலும் பேசிக்கோங்க, நான் மிருத்யுஞ்சய மந்திரம்லாம் நீ எங்கே வேணாலும் ஜெபிங்க, உங்களுக்கு அந்த பலன் கிடைக்காது. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அது ருத்ரத்தினுடைய மந்திரம். ருத்ரத்தினுடைய மந்திரத்தை சொல்ல வேணாலும் நீங்கள் சைவ உணவு. ஆனால் சாப்பிட்டால் இந்த மிருத்யுஞ்சய மந்திரங்கிறது உங்களை எப்படி காப்பாற்றும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிறோம், அந்த ஆக்சிடென்ட் நடக்காமல் தடுக்க மாட்டேன். ஆக்சிடென்ட்டில் சின்ன அடி, பெரிய பெரிய உயிர் ஆபத்துகள் இல்லாமல் உங்களை காப்பாற்றி கொடுக்கும். இது என்னது? இதுக்கு பேர் மிருத்யுஞ்சயம். ஓம் திரியம்பகம் யஜாமகே. இப்போ அடுத்தாப்புல அது நான் விட்டுட்டேன், அது போகலை. இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாமிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரம் அப்படிங்கிறது மிருத்யுஞ்சய மந்திரம் தெரிஞ்சவங்களுக்கு 100ல் 90 பேருக்கு தெரியாது. மிருத்யுஞ்சயம் தெரியும், மகா மிருத்யுஞ்சயம் தெரியும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ஜபம் செய்து வந்தால், இப்போ நான் ஜபம் செய்து வருகிறேன், உபாசனை பண்ணி, உபாசனை என்றால் தெய்வத்தை தன் பக்கத்தில் உட்கார வைக்கிறது பேர், அதுக்கு பேர் தான் உபாசனை. சாமி கும்பிடுறது வேற, உபாசனை செய்வது, உபாசனை செய்வது. அப்படி உபாசனை செய்து வந்தால் அந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை வைத்து உயிர் போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை மீட்டு சில காலம் அவரை உயிரோடு வாழ வைக்க முடியும். அதுக்காக மருத்துவம் பார்க்கக்கூடாதுன்னா அப்பெல்லாம் மருத்துவம் பார்க்கணும். மருத்துவம் கைவிட்டாலும் கூட இது அவர்களை காப்பாற்றி கொடுக்கும். இதுதான் இந்த மந்திரம். சரிங்களா? இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரம் அப்படிங்கிறத எதில் ஜபிக்கணும், எப்படி ஜபிக்கணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். சைவ உணவு சாப்பிட்டால் மட்டும்தான் வரும். இப்போ ஒருத்தவங்க வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க அப்படின்னா நான் டெய்லி அந்த மந்திரம் ஜபிக்கணும், அது விட்டுருங்க. அப்படி ஜபிக்கின்ற பொழுது ரொம்ப உயிர் போராட்டமாக இருக்குன்னா இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை வந்து அவர்களை யாகம் செய்ய வேண்டும். செய்து நல்லா கேட்டுக்கோங்க, பால் தேன், பால் தேன் இந்த ரெண்டும் கலந்து அதில் இந்த மந்திரத்தை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பிரயோகம் பண்ணணும். பிரயோகம்னா அந்த மந்திர சக்தியை அந்த பால் தேனில் கலந்து கொடுத்து அதை அந்த படுக்கையில் இருக்கக்கூடிய நபருக்கு கொடுக்கின்ற பொழுது அவருடைய உயிர் இப்போ பிரியும் அப்படின்னு ஒன்று இருக்குமானால் அது சில காலம் பூமியில் மீண்டும் சில காலம் இருந்து சில விஷயங்களை அந்த குடும்பத்துக்கு செய்து கொடுத்து அப்புறமாக பிரியும். இது சாட்சாத் உண்மை. நிச்சயமாக உங்களுக்கு எழுதப்பட்ட நாளில் நீங்கள் இறக்கணும் அப்படிங்கலாம் கிடையாது. நிறைய தந்திரங்கள்லாம் இருக்குது, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுதான் மேட்டர். இப்போ பாலில் இப்போ நான் இருக்கேன்னா நான் டெய்லி பாலில் என்ன செய்யலாம், அதை ஜெபம் பண்ணி சாப்பிடலாம், தேனில் ஜெபம் பண்ணி சாப்பிடலாம். சரிங்களா? இப்போ எங்கள் வீட்டில் ஒரு சின்ன குழந்தை சோமலாமல் இருக்குன்னா நான் டெய்லி ஜெபம் பண்ணிட்டு வரேன்னா தேன் வீட்டில் இருக்குன்னா தேனில் அதை பிரயோகம் பண்ணி கொடுத்தா அந்த குழந்தை உயிர் ஆபத்தில் இருக்குன்னா, உயிர் ஆபத்தில் அந்த இது இருக்குதுன்னா நம்ம கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனடியாக யாகம் பண்ணி இதை பண்ணணும். சரிங்களா? ஆனால் இப்போ அந்த மந்திரத்தை நான் சொல்லுகிறேன், நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். சரியா? இதான் மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். ஓம் ஹம் ஓம் ஜும் சக பூர் புவக சுவக. திரும்பவும் சொல்றேன். ஓம் ஹம் ஓம் ஜும் சக பூர் புவக சுவக. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வார்குமிக பந்தனான் மிருத்தியோர் மூஷிய மா அமிர்தாது ஸ்வாஹா. இதுதான் இந்த மந்திரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி வந்து டெய்லி அதை உபாசித்து வரணும். முறைப்படி குருபதேசம் பெற்று அதை உபாசித்து வந்தீர்களானால், நீங்கள் பிரயோகம் பண்ணி கொடுக்குமானால் அது அந்த உயிர்களை சில காலம் மீண்டும் என்ன செய்யும், மீட்டு வைக்கும், தள்ளி வைக்கும் அவருடைய மரணத்தை. அப்படிப்பட்ட ஆற்றல் இதற்கு உண்டு அப்படின்னு எங்கள் குருநாதர் சொல்லி நான் என்னுடைய வாழ்க்கையில் பிரயோகம் பண்ணி நான் எத்தனையோ பேருக்கு கொடுத்து நிறைய பேர்களுக்கு அவருடைய உயிர் பாதிப்பிலிருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. அதைத்தான் நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இது என்னோட மறைந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வருங்கால சந்ததிகளுக்காக சொல்கிறேன். சரிங்களா? குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய பெருமை, அவருடைய பெருமை, அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்களெல்லாம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறத தான் இந்த யூடியூப் சேனலை சொல்லிகிட்டே இருக்கிறேன். குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.